வணக்கம்ங்க. வீட்டை பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. வீட்டுக்குள்ளேயே படி வச்சு கட்டுறதா இப்போ ஃபேஷனுங்க. கடந்த ஒரு 10 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு தளத்தில் வீடு கட்டுற எல்லாருமே வீட்டுக்குள்ளே படி வச்சு தான் கட்டுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தரைதளத்தில் ஒரு 2 பெட்ரூம் வச்சிடுறாங்க. இந்த மாதிரி வந்து அழகான ஒரு ஹாலில் வந்து இன்டீரியர் ஒர்க்கு நல்லா டிவி யூனிட் வந்து இன்டீரியர் ஒர்க்கெலாம் ஜம்முன்னு பண்ணிடுறாங்க. அதே மாதிரி உள்ள லைட்டிங்க ஜன்னல் நல்ல ஜன்னல் போதுமான ஜன்னல் வச்சு உள்ள இன்டீரியர் ஹாலில் நல்லா சூப்பராக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி வந்து லைட்டிங் ஃபிட் பண்ணிடுறாங்க. நீங்களும் வீடு கட்டலான்னு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா வரும். நம்ம நிறையா ஐடியாக்கள் வச்சுக்கிட்டு தான் திட்டமிட்டு தான் வீடை கட்டுவோம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுறதுக்கும் சரி பண்ணுறதுக்கும் அல்லது கூடுதலாக பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வீடுகளை பார்த்து பண்ணும்போது நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. வீடுங்கிறது தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறதுங்க. அதை பார்த்து பார்த்து கட்டணும். கட்டினதுக்கப்புறம் 1000 யோசிக்கிறத விட 1000 மட்டம் யோசிச்சு இந்த மாதிரி அழகான வீட்டை கட்டுறது சரியாக இருக்குங்க. இந்த வீட்டோட முழு அமைப்புமே முழு வீடுமே ஃபுல்லாக ஒரு டூராகவே நம்ம Erode Nantha's stance YouTube channel பதிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் அழகாக உங்களுக்கு காட்டலாம்ங்கிறதுக்காக இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு, அதாவது இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு நீங்கள் Erode Nantha's stance YouTube சேனலில் உள்ளே போய் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வர மாதிரி பண்ணிருக்காங்க. ரெண்டு தளத்தில் மேலே வந்து ஓப்பன் பிளேஸு, பால்கனி சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. மேலே பால்கனி இல்லைங்க. ரெண்டாவது வந்து இரும்பு டோர், மேலே ஸ்டீல் டோரு, கலர் ஒவ்வொரு பெட்ரூமுக்கு ஒவ்வொரு கலரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி தான் நீங்கள் Erode Nantha's stance YouTube சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் அதை பார்த்துட்டு ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ்னு சர்ச் பண்ணி முழு வீடியோவையும் பாருங்கள். நாம் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தயவு செய்து நிறைய வீட்டுகளை பார்த்து உங்கள் கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.